ஸ்ரீ குருபியோ நக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று சஷ்டி விரத்தம் நாம் முருகப்பெருமானை வணங்கி ரோக நிவாரணியாக விளங்கும் ஸ்ரீ சுப்பிரமணிய பாமாலை பாராயணம் செய்யலாம் அருளிய சுப்பிரமணிய புஜங்கம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் பாடப்பெற்றது இதை தினமும் சொல்வதால் எந்த நோயும் வராது வந்த நோயும் ஓடிவிடும் அதன் தமிழாக்கம் திரு கலாபாரதி அவர்களால் ஏற்றப்பட்டது அந்த ஸ்ரீ முருகன் புஜங்க பாமாலையை இந்த தினத்தில் நாம் பாராயணம் செய்யலாம் இதை தினமும் சொல்வதால் சத்ருபயம் பயம் கவலை நீங்கும் ஏவல் பில்லி சூனியம் போன்ற துர்சக்திகள் அண்டாது மகா ரோகங்களும் செவ்வாய் தோஷமும் விலகும் ஸ்ரீ முருகப்பெருமானின் அருளால் சக்கல சௌபாகியமும் வந்தடையும் என்பது கண்கண்ட உண்மை முருகப்பெருமான் ஏதோ ஒரு வடிவில் தனது அடியவர்களை காக்க அன்புடன் விரைந்து ஓடோடி வருவார் இதில் சந்தேகமே இல்லை நம்ம பாமாலையை தெரிந்து கொள்ளலாம் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் முருகன் புஜங்க பாமாலை ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்க பாமாலை காலமெலாம் பாலனவன் கணேசன் திருவுடையோன் சூலமொடு ஐமுகத்தோன் சுரனோடு நான்முகனும் சீலமிகு திருமாலும் தேடிவரும் கரிமுகத்தோன் மூலவினை தனை நீக்கி முழு செல்வம் அருள் புரிவான் வசனமோ கண்டறியேன் என்றன் செவியறியா தொனியதை செப்பியும் அறியேன் பொருள் புவி புகழும் ஆறுமுக உன் புனித முகம் நோக்குங்க தெவிட்டாத தேன் தமிழ் சொல் தெளிந்து வரும் நெஞ்சிருந்து உலகமெல்லாம் காக்கும் கந்தா உளம் மகிழும் ஒளி உருவே நலமுடை சான்றோர் நெஞ்சில் நாடெல்லாம் வாழும் தேவே பலர் போற்றும் சிவன் மைந்தா பக்திமிகு மிகு அந்தனர்த்தம் குலதேவா வேதத்தின் தத்துவமே கோலமையில் வாகனனே பணிகின்றேன் செந்தில் கடலுடையோன் சேவடி துணையின்றே வந்தவர் தம் பிறவியனும் வரையில்லா கடலினையே கந்தன் திருவருளால் கடந்திடுவர் பராசக்தி மைந்தன் பதம் பணிவோம் மால் மருகன் சொன்னபடி ஓங்கி உயர்ந்தடிக்கும் ஒற கடலையும் ஆங்கண் அடிபணிந்து அமர்ந்திடுமா விந்தை போல ஏங்கும் கவலையோடு என் முன்னே வந்திட்டால் நீங்கும் பான் நெஞ்சிலுரை செந்தூரான் எந்தன் மலை வந்தவர்கள் எந்தை மலை போனவர்கள் கந்தமலை வந்தவர்கள் கைலைக்கு வந்தோரென்பான் சிந்தும் ஒளிமுகத்தோன் செந்திலுரை ஆறுமுகம் செந்தாமரை மலருக்கும் சேவடிகள் தாம் வாழ்க எத்தனையோ பாவமெல்லாம் எளிதிலே போக்கவல்ல சித்தர் வாழ் கந்தமலை சீரலைவாய் ஓரத்தினில் புத்தொழியாய் குகையினே புனித குகன் வீற்றுள்ளான் புத்துயிராய் விளங்குமவன் பொன்னடிகள் போற்றிடுவோம் மாணிக்க கட்டிலென்ன மாசரு பொற்கோவில் என்ன நாண கண்டிடலாம் நாற்கொடி ரவி ஒளியும் வானத்து தேவதேவன் வரம் வேண்டத்தான் தருவான் காண கண் குளிரும் கார்த்திகேயன் தாழ் பணிவோம் செந்நிற பாதமலர் செந்தும் தேனமுதமலர் பாதசரம் இன்பமய மாக்குமணம் உன் நினைவில் நினைவாக உளவி வரும் வண்டனவே என் இருந்தங்கே எப்போதும் கழித்திடவே தங்கமய ஒளி வீசும் தகதகக்கும் பட்டாடை அங்க அசைவினிலே ஒட்டியானம் கிண்கிணிக்கும் சலங்கை ஒளி கிரங்க வைக்கும் இடுபழகும் எங்கும் முருகன் எழ்முருகன் பணிவோம் மங்கை குர வள்ளிதனை மால்மருகன் நினைந்ததுமே கொங்கை அழகிட்ட குங்குமமும் மார்புரைதே அங்கும் செவ்வொளி வீச ஆட்கொள்வான் தங்க நிற மார்புடையோன் தாரகனை கொன்றவனாம் சூர பதுமனை கொன்றே சுரன் பகைதான் வென்றே சூர யமனை ஓட்டி துண்டித்த யானை தந்தம் பாருலகம் படித்தவனை பணிய வைத்த வேலவனை சேரும் உயிர்காக்க செந்தூரான் கரம் துணையே பணிக்கால சந்திரனும் பருவமெல்லாம் நிறைந்ததாலோ தனித்தாறு முழுமதியின் தன் போல் ஆறுமுகம் தனக்குள்ளே மாசற்றும் தரணியிலே தோணுமதி கணிக்காக வலம் வந்த கந்தனுக்கு நிகராகுமோ அண்ண பறவைகளோ ஆறுமுக நின் புன் இன்ன முத இதழகால் இன் சொற்கள் வருமோ, வண்ண மலர் தாமரையில் வண்டுலவும் விழி அழகை என்ன சொல்ல சிவபாலா தாமரை முகனே கண்விழிகள் பன்னிரண்டும் காதுவரை நீண்டிருக்கும் நின் கருணை பெருவெள்ள நீர் நீர்த்தொளிதான் கிட்டாதோ அன்பரண தொழுவோர்க்கு அருள் புரிந்தால் குறைந்திடுமோ உன் பார்வை படுமாயின் உய்வேணே உமைபாலா முன் நின்ற பாலகனை முகர்ந்திட்டு மகிழ்ந்த சிவன் என்றென்றும் வாழ்கவன சொன்னதுமே ஆறு முறை சுக வாழ்வை நிலையாக்கும் மண்ணுலகின் சுமை தாங்கும் மணிகிரீட பணிவோம் மாலை மணியணிகள் மார்பில் அசைந்தாட கோலமிடு காதணியும் குண்டலமும் தோல்வளையும் மேலிடை பட்டாடை மேன்மை ஒளி வீசிடுமே வேலன் புறமெறி தோன் என்றதுமே இளைய திருக்குமரன் சங்கரி தன் மடியிலிருந்து சங்கரன் கரம் தழுவும் தங்க நிற இளமேனி தவழும் குழந்தையவன் திங்கள் முகமாறும் தினமும் பணிந்திடுவேன் குமரா ஈசன் திருமகனே குகனே திருமையில் வாகனனே அமராபதியே ஆறுமுகா அடியா துயர்கள் நீக்குபவா சமரில் தாரகனை கொன்றவனே சரவண பவனே வள்ளி உமையாள் உருவாம் வேல் மருகா உம்மை பணிந்தோம் காத்திடுவாய் புலனடங்கி நினைவிழந்து பொரி கலங்கி கவமடைக்க, பலம் நலிந்து செயல் மறந்து பயம் மிகுந்து உடல் நடுங்க நலம் நசிந்து உயிர் மறைந்து நமனை நாடும் போதினில் உலகறிந்த துணைகள் வேறு உதவிடுமோ உன்னை அல்லால் வெட்டு பிழப் பொசுகின்ற கிட்ட வரும் காலமதில் திருமயிலும் வேலுடனே கெட்டளைய விட்டிடாமல் கிட்ட வந்து அஞ்சேல் என தொட்டு காத்தருள தோன்றிடுவாய் வேலவனே பணிந்து கேட்கின்றேன் ஓம் முருகா என்றுணையே கணப்பொழுதும் சொல்லாமல் கைகளையும் குவிக்காமல் நினைவிழந்து தவிப்பேனே நெஞ்சிலுயிர் நீங்குகையில் துணை புரிவாய் அப்போது தொழுதிடுவேன் இப்போதே தாரகன் சிங்கமுகன் தம்பிகளின் தமையனவன் சூரபத்மன் என்பவனும் சூழும் அண்டமாயிரத்தை வீரமுடு ஆளுகையில் வீழ்த்தியதும் வேலதனால் பாரமன் நோய் நீக்கே பார்த்தருள் வேலவனே உமையாள் திருமகனே உன்னடியேன் துக்கமெனும் சுமையால் தளர்ந்தவன் சுந்தரவடி வேல் கொண்டு இமையா அமர தேவா ஏழை கிறங்கும் உமையன்றி வேறறியேன் உளநோய் நீக்கிடுவாய் காசம் கபம் குட்டமுடு காக்கை வழி காய்ச்சலனும் நாசம் செய்யும் பெருநோயும் நளிய வைக்கும் பைசாசம் வாசம் செய்ய என்னுடலில் வந்திட்டால் வேளா உண் பூசுமலை மலை தீவினையாம் கந்தனை காணவே கண்கள் கரங்களும் அவன் பணிக்கே செந்தில் முருகன் புகழ் படைத்த பயனாகும் சந்ததமும் அவன் சரிதம் சந்தமுடு வாய்ப்பாடும் சிந்தனையும் உடல் வாழ்வும் சீரலை வாய் கந்தனுக்கே பக்தி நெறி மனிதர்க்கும் பரதத்துவ முனிவர் ும் முக்தி அளித்திடுவர் மும்மூர்த்தி தெய்வங்களாம் எத்தையும் அறிந்திடாத எளிய நிலை பஞ்சமரின் சித்தமருள் எதையும் அறியேனே மனைவியோடு மக்களும் மனையில் வாழும் பசுக்களும் மனிதனோடு பெண்களும் மற்றும் உள்ள சுற்றமும் நினைந்துமையே வணங்கவும் நித்தமும் துதிக்கவும் வினைகள் நீங்க வேள்வியை விதிப்படியே நடத்தருள் நெடிய மலை கிரௌஞ்சமதை நினைத்ததுமே வேல் கொண்டே பொடி செய்த வேலவனே புண்படுத்தும் நோய்களையும் கொடிய விட பிராணியோடு கொத்தவரும் பறவையினம் கடுகியோட செய்திடுவே கைகள் தாங்கும் வேலதனால் தன்மகன் செய்த பிழை தந்தை தாய் மண்ணியரோ உன் மகன் அன்றோ உலகத்தின் தந்தை நீயே தென்பரம் கிரிதேவா தேவசேனா என் பிழை மலையெனினும் எளியனை கந்தா உன் மயில் போற்றி உன் வேல் போற்றி சிவன் மைந்தா சேவல் போற்றி மரியாடும் தான் போற்றி சிந்தா குலத்தின் செந்தூரா சிந்தும் சேவடியும் போற்றி வந்தே வர வணக்கம் வணக்கம் ஐயா வந்தே வர வணக்கம் வணக்கம் ஐயா வெற்றி தரும் இன்ப வடிவேலவனே சிவன் மகனே வெற்றியின் திருவுருவே விளங்கும் புகழுடையோய் வெற்றி கொண்ட திருக்கடலே வெள்ள பெருணை போல் வெற்றி புகழ் இன்பமெல்லாம் வேண்டுவோர்க்கு அருளிடுவேர் கந்தனின் பக்தியோடு வந்தித்து வழிபட்டால் வாழ்ந்திடலாம் நெடுங்காலம் சிந்தை குகந்த இல்லாள் செல்வம் நன் மக்களுடன் தந்திடம் பேரின் தரணி புகழ் குகணருளே தந்திடம் பேரின் தரணி புகழ் குகணருளே தந்திடம் பேரின் பணிலை தரணி புகழ் குகணருளே தரணி புகழ் குகணருளே